பூசணிக்காய் இது. என்ன வேணா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Madhunisha YouTube channel. Friends, இப்போ தான் நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் வரும். இன்றைக்கி என்னுடைய ஃபுல் டே எப்படி போச்சு அப்படின்னு தான் பார்க்க போகிறீங்க. காலையிலே அடுப்பில் தான் செஞ்சுருந்தோம். கத்திரிக்காய் காரக்குழம்பு தான் வச்சு இந்த சட்டி சோறு எனக்கு ரொம்பவுமே பிடிக்கும். குழம்பெல்லாம் எடுத்து ஒரு பாத்திரத்தில் வச்சுட்டு நல்லா கலரி இந்த சட்டி சோறை சாப்பிட்டா ரொம்பவுமே சூப்பராக இருந்தது. அதுக்கப்புறம் துணி தைக்கலான்னு சொல்லிட்டு போயிருந்தேன் டைலர் வீட்டுக்கு. அங்கே போய் பார்த்தா அவ்வளோ சூப்பராக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். ரோஸ் பூ, குட்டி ரோஸ் தான், ஆனால் பார்க்கறதுக்கு அழகாக இருந்தது. ஃபுல்லு அவங்க வீட்டை சுற்றியுமே என்னென்ன செடி இருந்ததுன்னு காமிக்கிறேன் வாங்க. ரொம்ப சூப்பராக ஒரு ரோஸ் செடி. அதை குட்டி பொண்ணு என்னென்ன வேலை பண்ணிகிட்ருக்கான்னு பாருங்கள். அவள் அங்கேயும் இங்கேயும் தெரிஞ்சுக்கணும் பூ பூன்னு கேட்டிருந்தா. அதனால் அவளுக்காக மட்டும் அங்கே செம்பருத்தி செடியும் இருந்தது. அதுலேருந்து ஒரு செம்பருத்தி பூவை மட்டும் அறுத்து வச்சுட்டேன். வீட்டை சுற்றியுமே இந்த மாதிரி கார்டன் அமைக்கணும். வா வா நின்னுறா, யாரை கூப்பிட்றான்னு தெரியல. அப்படியே பார்த்துன்ட்டு அப்படியே மருதாணி செடி இருந்தது. இந்த மருதாணி செடி பார்த்ததும் என்னுடைய சின்ன வயசு ஞாபகம்லாம் வந்துருச்சு. ஏதான ஃபங்க்ஷன், அதாவது சுதந்திர தினம், குடியரசு தினம், இந்த மாதிரி நேரத்துலலாம் நைட்டே வந்து மருதாணி அறுத்து அந்த இலைய அம்மிலே அரைப்போம் நாங்கள். அம்மி இல்லை ஆட்டுக்கல் வச்சு நல்லா அரைச்சி அம்மா வச்சு விடுவாங்க. அந்த இது மாதிரி தான் வைப்பாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். உடனே பற்றிடும் காலையிலேருந்து பார்க்குறப்போ அவ்வளோ சூப்பராக இருக்கும். அப்படியே கிளம்பி ஸ்கூலுக்கு போயிட வேண்டியது தான். இந்த மருதாணி செடி பார்த்தது எனக்கு அந்த ஞாபகம்லாம் வந்துடுச்சு. சரின்னு அப்புறம் அந்த செடியை பார்த்துட்டு இருந்தோம். இந்த பழம் யாரெல்லாம் சாப்பிட்ருக்கீங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள்.
உன்னி பழம் பாப்பாக்கா அந்தபா பொத்துல போகக்கூடாது.
வில்லேஜில் இருக்கிறவங்க குட்டி வயசில் இந்த, அதாவது சின்ன வயசுலலாம் இந்த பழத்தை நிறைய பேர் அறுத்து சாப்பிட்ருப்பாங்க.
அம்மா தான் அத்தாரல்ல, இந்தா
என் குட்டி பொண்ணு இப்போ அந்த வேலையை பார்த்துட்ருக்கா. அவளுக்கு இந்த உன்னி பழம்னு சொல்லுவாங்க.
எடுத்துக்கோ.
இது கோல்டானது.
போதுமா?
ஆனாலும் என் குட்டி பொண்ணு இதை உக்காந்து சாப்பிடணும், அத்துதா அத்துதான்னு சொல்லிட்டு அந்த செடி எங்கே பார்த்தாலும் அத்துதான்னு சொல்லுவாங்க.
ம், நிறைய இருக்குது இங்கே.
அதே மாதிரி இந்த பூவுமே விநாயகருக்கெல்லாம் போடுவாங்க. போட்டு பார்க்கறதுக்கெல்லாம் சூப்பராக நல்லா பழுத்து இருந்தது.
பாய். வண்டிக்கு பாய் சொல்கிறதா நீங்கள்?
பார்த்துட்டு அப்படியே வீட்டுக்கு கிளம்பிட்டோம். அவங்க அப்புறமா வாம்மா துணி தைச்சி தரேன், இப்போ டைம் இல்லை, பாப்பாவை ஸ்கூலுக்கு அனுப்பணும் அப்படின்ட்டாங்க.
ம், சரி.
சரி அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். கிளம்பிட்டு திரும்ப வந்து பார்க்குறப்போ எவ்வளோ பெரிய பூசணிக்காய் இது, கல்யாண பூசணிக்காய் எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். ரொம்ப பெருசாக இருக்குது. இது ஒரு 3 கிலோ 3.5 கிலோ வர மாதிரி தெரியுது. அந்த அளவுக்கு பெருசாக இருந்தது. அதை பார்த்துட்டு குட்டி பொண்ணு ஊ ஊ ஊ அப்படின்னுட்டு இருக்கா. அதை பார்த்துட்டு அப்படியே அந்த மாதுளம் மரம் இருக்குது, அது மேலெல்லாம் கூட பூசணிக்காய் வந்திருக்கு. மொத்தமே ஒரு 5 பூசணிக்காவோ என்னவோ இருந்தது. அதில் இதுதான் ரொம்பவுமே பெரிய பூசணிக்காய், கல்யாண பூசணிக்காய்ன்னு சொல்லுவாங்க.
அப்படி இல்லைன்னா வெள்ளை பூசணிக்காய் அப்படின்னுவாங்க. மஞ்சள் பூசணிக்கான்றது அது ஒரு மாதிரி இருக்கும். இது கல்யாண பூசணிக்கான்னு தான் நாங்கள் சொல்லுவோம். நீங்கள் என்ன சொல்லுவீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மரத்து மேலேயும் ஒன்று இருந்தது, கீழே தரையில் ஒன்று இருந்தது. அப்படியே பக்கத்தில் பார்த்தா சீத்தாப்பழம் செடியும் இருந்தது. பாருங்கள், சுற்றி இருந்தது சீத்தாப்பழம் மரம் இருந்தது. பக்கத்தில் நாக்கப்பழம் மரம், அதான் நாவற்பழ செடியும் இருந்தது. கீழே வந்து ஜாதி மல்லி பூ செடி இதெல்லாம் இருந்தது. இதெல்லாம் பார்த்துட்டு பக்கத்தில் அப்படியே ஒரே ஒரு தென்னை செடி வந்திருக்கு. இப்போ தான் குருத்து விட்டு லைட்டாக 2-3 இலை மட்டும் வந்திருக்கு. அதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே பக்கத்தில் வந்தால் ஒரு சூப்பரான விஷயம். இந்த குடிசை மாட்டு கொட்டான்னு சொல்லுவாங்க. நாங்கள் கொட்டான்னு தான் சொல்லுவோம். ஒரு சிலர் குடிசை மாடு கொட்டகை அது என்னென்னமோ சொல்லுவாங்க. நாங்கள் கொட்டான்னு தான் சொல்லுவோம். இந்த மாட்டு கொட்டாவெல்லாம் பார்த்துட்டு இதெல்லாம் பார்க்குறப்ப எங்கள் வீடு ஞாபகம் வந்துடுச்சு. பார்த்துட்டு அப்படியே துணியெல்லாம் தைச்சி கொடுத்தாங்க. அதெல்லாம் வாங்கிக்கிட்டு வந்துட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.